வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ சர்க்குரு சாய்ராம் டிராவல்ஸ் வழங்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு April மாத shiridi பண்டரிபுரம் மந்த்ராலயம் சுற்றுலா. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு April இருபத்தி மூணாம் தேதி அன்று மதியம் ஒன்று முப்பது மணி அளவில் சென்னை சென்ட்ரல்ல தொடங்குது. அதே போல நிறைவடையும் நாள் பார்த்தீங்கன்னாக்கா April இருபத்தி ஏழு இரவு பத்து முப்பது மணி அளவில் சென்னை எக்மோர்ல நிறைவடையுது. இந்த சுற்றுலாவில் நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, முதல்ல நேரடியாக போனோம்னா சோலாப்பூர்ல இறங்கி அங்கிருந்து பேருந்து மூலமாக இந்த பண்டரிபுரம் pandurangan ஐ தரிசனம் பண்ண போறோம். அதுவும் சிறப்பு தரிசன வசதியுடன். அது முடிந்து அங்கிருந்து நேரடியாக shiridi வந்து ஏசி ரூம்ல தங்க போறோம். மறுநாள் காலையில எழுந்திரிச்சு ஷீரடியில் உள்ள சாய்பாபா தரிசனம் பண்ணிட்டு சனி சிங்கனாப்பூர் அங்கேயும் தரிசனம் பண்ண போறோம். அதை முடிச்சிட்டு அங்கிருந்து நேரடியாக pune வந்து புனேல உள்ள maha ganapathi ஆலயத்தையும் தரிசனம் பண்ண போறோம். பின்பு புனேலிருந்து நேரடியாக மந்த்ராலயம் ரோடு அப்படிங்கிற ஸ்டேஷன் வரைக்கும் ட்ரெயின்ல பயணித்து மந்த்ராலயம் ரோடு வந்த உடனே மந்த்ராலயம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை தரிசனம் பண்ணிட்டு அன்று இரவு மந்த்ராலயத்துல ஹால்ட் பண்ண போறோம். மறுநாள் காலையில எந்திரிச்சு மந்த்ராலயத்துல பார்க்கக்கூடிய பஞ்சமுகி ஆஞ்சநேயர் கோயிலையும் மற்றும் பிச்சாலயா இடத்தையும் நாம பார்க்க போறோம். அங்கிருந்து நேரடியாக சென்னை எக்மோருக்கு திரும்பி வர போறோம். சோ இந்த மூன்று ட்ரெயின்களுக்கான டிக்கெட் கட்டணம் இதில் அடங்கிடும். மூன்று வேளை சைவ உணவும் தருவாங்க. ஆனா இது ஆன்வர்டு ஜேர்னில ட்ரெயின்ல இல்ல. ஆனா திருப்பி வரும்போது, அதாவது சுற்றி பார்க்கும் இடங்கள் முழுவதும் சாப்பாடு உண்டு. அதே போல திருப்பி வரும்போது அந்த ட்ரெயின்லையும் உணவு உண்டு. அதே போல ஷீரடியில ஏசி ரூமும் சந்திராலயத்துல நான் ஏசி ரூம் வசதியும் செய்து தரப்படும். சுற்றி பார்ப்பதற்கு வேன், பஸ், ஆட்டோ வசதிக்கான அந்த கட்டணமும் இதுல அடங்கிடும். உங்கள நிறைய பேருக்கு நேரடியாக பண்டரிபுரம், shiridi, மந்த்ராலயம் மூன்றையும் தரிசனம் பண்ணணும்னா தனித்தனியா டிக்கெட் ரிசர்வேஷன் பண்றது மிக மிக கஷ்டம். சோ ஒரே சுற்றுலால இந்த மூன்று ஊர்களையும் தரிசனம் பண்ணுவது மட்டுமல்லாமல் புனேல உள்ள maha ganapathi ஆலயத்தையும் தரிசனம் பண்ண விரும்பினா இந்த சுற்றுலால கலந்து கொள்ள கீழ்காணும் நம்பருக்கு உடனே போன் செய்து உங்களுடைய கால இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்றதொரு சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த அனைத்து தகவலுக்கும் நமது சேனலுடன் எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.